ஒரே கொள்கை தெளிவோடு இருந்த ஒரு தலைமைத்துவத்துக்கான எல்லா தகுதியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யார் அபூபக்கர் தான் அவங்கள்ட்ட இருக்குது. Allah அவங்கள அப்படி காட்டான் பாருங்க, இவர் தான் உங்களுக்கு அடுத்த இமாம், இவர் தான் உங்களுக்கு பெருமானாருக்கு பிறகுள்ள ஹலீஃபா. மக்கள் எல்லாம் ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்றும் பேசிட்டு இருக்கிறாங்க, எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அவங்க சிறந்த பேச்சாளரும் கூட, அபூபக்கர் தான் அவங்க ஒரு அழகான கவிஞரும் கூட, ஒரு சிறந்த பேச்சாளரும் கூட, அழகா பேசுவாங்க, ஹத்தீப் அவங்க. மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ரெண்டு ஆயத்து ஓதுனாங்க, Allah புகழ்ந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து ஓதுனாங்க. ஓதிவிட்டு ஒரு ரெண்டு ஆயத்து ஓதுனாங்க. அதுல ரெண்டு ஆயத்திலையும் Allah பெருமானாரை பார்த்து சொல்லுகிறான், இன்னக்க மையத்துன் வ இன்னஹும் மையத்தூன், நீங்களும் மரணிப்பீர்கள், எல்லா மக்களும் மரணிப்பாங்க. இன்னொரு ஆயத்தில் Allah சொல்றான், வமா ஜஅல்னா லி பஷரின் மின் கப்லிகல் குல்த், நபியே உங்களுக்கு முன்னரும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழுகிற உரிமை யாருக்கும்